பொய் ஒரு தனி மனிதனின் வாழ்க்கையை சிதைக்கலாம், ஒரு குடும்பத்தை உடைக்கலாம், ஒரு சமூகத்தில் கலவரத்தை உண்டாக்கலாம், ஏன் ஒரு நாட்டின் ஸ்திரத்தன்மையையே அசைத்து பார்க்கலாம். உண்மை மறைக்கப்படும் போது, பொய் பரப்பப்படும் போது அதன் விளைவுகள் கற்பனைக்கும் அப்பாற்பட்டவை. கடந்த காலங்களில் நமது அரசாங்கத்துக்கு எதிராக பல்வேறு தரப்பினராலும் கடுமையான ஆனால் பெரும்பாலும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டதை நாம் அவதானித்தோம். இத்தகைய குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தவர்களில் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர ஒரு முக்கியமான நபராக கருதப்படுகிறார். அவர் பாராளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் அரசாங்கத்தின் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். சில சமயங்களில் பாராளுமன்ற சம்பிரதாயங்களையும் மீறி ஏனைய உறுப்பினர்களின் உரைகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் கூட அவர் கருத்துக்களை வெளியிட்டதாக கூறப்படுகிறது. அவரது பேச்சில் சில வேளைகளில் பொறாமையும் ஆணவமும் வெளிப்பட்டது அவதானிக்கப்பட்டது. பாராளுமன்ற சிறப்புரிமை காரணமாக பாராளுமன்றத்துக்குள் அவர் கூறிய சில தகவல்கள் உண்மையில்லாதவை அல்லது ஆதாரமற்றவை என்ற போதிலும் அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாத ஒரு சூழல் காணப்பட்டது. இதற்கு ஒரு தெளிவான உதாரணமாக வடமத்திய மாகாணத்தில் நடைபெற்ற வாகன ஏல விற்பனை தொடர்பான சம்பவத்தை குறிப்பிடலாம். ஜெயசேகர இந்த ஏலத்தின் மூலம் அரசாங்கத்துக்கு பல மில்லியன் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டதாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார். எனினும் வடமத்திய மாகாண ஆளுநர் அவர்கள், அவர் ஒரு முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதியும் கூட, ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தி உண்மையான புள்ளி விவரங்களை முன்வைத்து அந்த ஏலத்தில் அரசாங்கத்துக்கு நஷ்டம் ஏற்படவில்லை, மாறாக லாபமே கிடைத்ததாக தெளிவுபடுத்தினார். அவர் வாகனங்கள் மதிப்பிடப்பட்ட தொகை, ஏலத்தில் விற்கப்பட்ட தொகை ஆகியவற்றை ஒப்பிட்டு காட்டினார். ஆளுநர் அவர்களின் சட்ட பின்னணியும் புள்ளி விவரங்களுடனான விளக்கமும் இந்த விடயத்தில் ஒரு தெளிவை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து ஜெயசேகர தனது முந்தைய கூற்றில் ஒரு தவறு நிகழ்ந்துவிட்டதாக ஒப்புக்கொண்டு ஒரு திருத்தத்தை வெளியிட்டார். இருப்பினும் ஆரம்பத்தில் அவரால் முன்வைக்கப்பட்ட தவறான தகவலால் ஏற்பட்ட தாக்கம் குறித்து கேள்விகள் எழுகின்றன. ஒரு பொய் உண்மை வெளிப்பட்ட பிறகும் கூட மக்கள் மனதில் ஒரு சந்தேக விதையை விதைத்து விடுகிறது அல்லவா? இந்த சம்பவம் ஒரு தனிப்பட்ட நிகழ்வாக மட்டும் பார்க்கப்படவில்லை. மாறாக அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு ஒருங்கிணைந்த தவறான தகவல் பிரச்சாரம் முன்னெடுக்கப்படுகிறதா என்ற சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. குறிப்பாக சில ஊடகங்கள் இத்தகைய பொய்யான செய்திகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து ஒரு குறிப்பிட்ட கண்ணோட்டத்தில் அவற்றை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுகின்றன. இதற்கு உதாரணமாக இம்யூனோகுளோபின் மருந்து தொடர்பான சர்ச்சையை குறிப்பிடலாம்.
இந்த மருந்து குறித்து மிகப்பெரிய விவாதம் ஏற்பட்டது. அதற்கு காரணம் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல அவர்கள் இதற்காக சிறை செல்ல நேரிட்டதுதான். உண்மையில் நடந்தது என்ன? இம்யூனோகுளோபின் என்பது ஒரு உண்மையான பதிவு செய்யப்பட்ட மருந்து. மருந்தின் பெயரோ மருந்தோ போலியானதல்ல. ஆனால் கடந்த காலங்களில் சிலர் இந்த உண்மையான மருந்து குப்பிகளுக்குள் நீரை கலந்து போலியான ஒரு ஊசியை தயாரித்ததாக செய்திகள் வெளியாகியிருந்தன. இந்த போலியான ஊசி கொடுக்கப்பட்டதால் சிலர் இறந்ததாகவும் சிலர் உடல்நல குறைபாடுகளுக்கு உள்ளானதாகவும் கூட செய்தித்தாள்களில் பல தகவல்கள் வெளிவந்தன. ஆனால் சில ஊடகங்கள் இந்த உண்மையை மக்களுக்கு தெரிவிக்காமல் என்ன செய்தன? தற்போதைய அரசாங்கம் அதே மருந்தை மீண்டும் இறக்குமதி செய்ய தொடங்கிய போது பார்த்தீர்களா, கெஹலிய ரம்புக்வெல்ல சிறை சென்ற அதே மருந்தை இவர்களும் வாங்குகிறார்கள், கெஹலிய இப்போது விடுதலை செய்யப்பட போகிறாரா என்று கூறி ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துகிறார்கள். அந்த மருந்து போலி அல்ல, அதனை போலியாக்கியவர்கள்தான் குற்றவாளிகள் என்ற உண்மையை மறைத்துவிட்டனர். பின்னர் மக்கள் மத்தியிலும் சமூக ஊடகத்திலும் எழுந்த கடும் அதிருப்திக்கு பிறகு சட்ட நடவடிக்கை எடுக்கலாம் என்று பயந்து இரண்டு முறை அந்த செய்தியை மீண்டும் மீண்டும் திருத்தி வெளியிட்டிருக்கிறார்கள். உண்மையில் ஒரு செய்தி உண்மையானதா போலியானதா என்பதை ஆராயாமல் வெறும் பரபரப்புக்காகவோ அல்லது ஒரு குறிப்பிட்ட அரசியல் நோக்கத்திற்காகவோ செய்திகள் வெளியிடப்படுவது ஊடக அறத்திற்கு முரணானதாகும். மக்களின் நம்பகத்தன்மையை சீர்குலைக்கும் இந்த செயல்கள் கண்டிக்கத்தக்கவை. ஒரு ஜனநாயக நாட்டில் அரசாங்கத்தை விமர்சிப்பதற்கும் அதன் செயற்பாடுகளை கேள்விக்குட்படுத்துவதற்கும் அனைவருக்கும் உரிமை உண்டு. அரசாங்கங்கள் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளவும் வேண்டும். ஆனால் அந்த விமர்சனங்கள் ஆதாரபூர்வமானவையாகவும் நாட்டின் பொது அமைதியையோ அல்லது தேசிய நலனையோ பாதிக்காத வகையிலும் இருக்க வேண்டியது அவசியம். தவறான தகவல்களை பரப்புவதன் மூலம் பொதுமக்களிடையே தேவையற்ற குழப்பத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்துவது சமூக பொறுப்பற்ற செயலாகும். இத்தகைய சந்தர்ப்பங்களில் அரசாங்கம் சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுப்பது விமர்சனத்தை முடக்குவதற்காக அல்ல, மாறாக நாட்டின் ஸ்திரத்தன்மையையும் பொதுமக்களின் நலனையும் பாதுகாப்பதற்காகவே என்று அரசாங்க தரப்பில் கூறப்படுகிறது. உண்மையில் தேசிய ஒற்றுமை, சமூக நல்லிணக்கம் போன்ற விடயங்களில் இத்தகைய தவறான தகவல் பரப்பல் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். ஒரு சமூகம் உண்மைக்கும் பொய்க்கும் இடையே உள்ள வேறுபாட்டை அறிய முடியாமல் தடுமாறுவது ஒரு ஆபத்தான அறிகுறி. எனவே அரசியல்வாதிகளும் ஊடகங்களும் பொதுமக்களும் பொறுப்புணர்வுடன் செயற்பட வேண்டிய ஒரு காலகட்டம் இது. செய்திகளின் உண்மைத்தன்மையை ஆராய்வதும் ஆதாரபூர்வமான விமர்சனங்களை முன்வைப்பதும் ஒரு ஆரோக்கியமான ஜனநாயகத்திற்கு அவசியமான ஒன்றாகும்.